இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில மாதங்களாக பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டிருந்த உட்கட்சி பிரச்சனை இன்றைக்கு கிளைமாக்ஸை எட்டியிருக்கிறது. கடந்த சில மாதங்களாக தைலாபுரம் தோட்டத்தை சுற்றி ஊடகவியலாளர்கள் வலம் வந்து கொண்டே இருந்தார்கள். ஊடகங்களுக்கு பரபரப்பான செய்திகளை எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள். அதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ஏற்பட்ட உட்கட்சி பிரச்சனை. அதை அதிகார மோதல் என்றெல்லாம் பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டார்கள். அந்த பிரச்சனை தான் இன்று காலை கிளைமாக்ஸை எட்டியிருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்கள் அன்புமணியை பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி உத்தரவிட்டிருக்கிறார். இந்த உத்தரவிடுவதற்கு முன்பே, இரண்டு நாட்களுக்கு முன்பே நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். அவருடைய சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் முரளி சங்கர் அவர்கள் தாக்கல் செய்தார். பாட்டாளி மக்கள் கட்சி சம்பந்தமாக அன்புமணி அவர்கள் எந்த கோரிக்கை எழுப்பினாலும் மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பில் விளக்கம் கேட்க வேண்டும், மருத்துவர் ஐயா அவர்களுடைய தரப்பின் கருத்துக்களை கேட்க வேண்டும், கருத்துக்களை கேட்காமல் நீதிமன்றம் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது என்று ஒரு கேவியேட் பெட்டிஷனை போட்டிருந்தார்கள். அந்த கேவியேட் பெட்டிஷனை பற்றி பல விமர்சனங்கள் வந்து கொண்டிருந்த இந்த நேரத்தில் இன்று காலை மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த அதிரடியான முடிவை எடுத்திருக்கிறார்கள். அன்புமணி அவர்களுக்கு பதினாறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் விளக்கம் கேட்டு ஆகஸ்ட் முப்பத்தொன்னு வரை காலக்கெடு நிர்ணயித்திருந்தார்கள். ஆனால் அதற்குள் அன்புமணி அவர்கள் எந்த விளக்கத்தையும் கொடுக்கவில்லை. மாறாக அன்புமணி அவர்களின் ஆதரவாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பலர் மருத்துவர் ஐயா அவர்களை மிகவும் தரம் தாழ்ந்து, மிகவும் ஆபாசமாக, அரசியல் நாகரிகத்தை கடந்து அரசியல் அநாகரிகத்தோடு விமர்சனம் வைத்தார்கள். அதற்கு பிறகும் கூட அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு மாபெரும் போராளி, எதற்கும் கவலைப்படாமல் வீதியிலே இறங்கி போராடியவர், தமிழகத்தின் அனைத்து சிறைச்சாலைகளையும் பார்த்தவர். ஏற்கனவே மருத்துவர் ஐயா அவர்கள் அடிக்கடி கூறுவதைப் போல பாளையங்கோட்டை சிறைச்சாலை தவிர மற்ற அத்தனை சிறைச்சாலைகளுக்கும் சென்றவர். அந்த அளவிற்கு போராட்டத்தையே வாழ்க்கையாக கொண்டவர். எதற்கும் கவலைப்படாமல் மக்களுக்காக போராடி சிறைக்கு சென்றவர். ஒரு ஒடுக்கப்பட்ட பெரும்பான்மை சமூகத்திற்கு சமூக நீதியை பெற்று தந்த தலைவர். அது மட்டுமல்ல, இன்னும் மற்ற சமூகங்களுக்கு, இஸ்லாமிய சமூகத்திற்கு, அருந்ததியர் சமூகத்திற்கு அவர்களுக்கான சமூக நீதியை இடஒதுக்கீட்டை பெற்று தந்த தலைவர்.
இடஒதுக்கீட்டிற்காக எந்த நேரமும் களமாடுவதற்கு தயாராக இருக்கின்ற ஒரு தலைவர், மதுவுக்கு எதிராக போராடுகின்ற ஒரு தலைவர், அவரை மிகவும் அவதூறாக, ஆபாசமாக, தரக்குறைவாக பனையூரிலே இருக்கின்ற அன்புமணியை ஆதரிக்கின்ற, இன்னும் சொல்ல போனால் அன்புமணி அவர்களுடன் இருக்கின்ற பலர் விமர்சித்தார்கள். அந்த விமர்சனங்கள் எல்லாம் தாங்கிக் கொண்டு கூட, அந்த விமர்சனத்தை எல்லாம் பார்த்தும் கூட மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி என்று தான் உருவாக்கிய ஒரு இயக்கம் உடைந்து விடக்கூடாது, சிதைந்து விடக்கூடாது, அது சீரழிந்து விடக்கூடாது என்ற எண்ணத்தில் எவ்வளவோ பொறுமை காத்தார். எனக்கு கூட ஒரு ஆச்சரியம் உண்டு. மருத்துவர் ஐயா அவர்கள் இவ்வளவு பொறுமை காத்து நான் பார்த்ததில்லை. எந்த ஒரு முடிவையும் அதிரடியாக எடுப்பார். அதிரடியாக எடுத்த முடிவுகளை அதிரடியாக செயல்படுத்துவார். அதன் மூலம் தன்னுடைய கட்சியை, வலிமையான கட்சியை தொடர்ந்து தமிழக அரசியலில் வைத்துக் கொண்டே இருப்பார், வளர்த்து கொண்டே இருப்பார். ஆனால் ஐயா அவர்கள் ஏன் இவ்வளவு பொறுமை காக்கிறார் என்றெல்லாம் கூட நானே சில நேரம் யோசித்ததுண்டு. ஒரே காரணம்தான், தன்னுடைய மகன் என்ற ஒரு காரணம் இருந்தாலும் கூட இந்த கட்சி தான் உருவாக்கிய கட்சி, தான் உருவாக்கிய மாளிகை, தான் கட்டிய அரண்மனை தன் கண் முன்னாலேயே உடைந்து தூள் தூளாக்கி சிதறிவிடக் கூடாது என்று நினைத்தார். ஆகவே பொறுமை காத்தார். அதற்கு பிறகுதான் இந்த கட்சியின் கட்டமைப்பை மீண்டும் வலிமையாக்கினார். கட்சியின் கட்டமைப்பை வலிமையாக்கி கட்சிக்கென்று பல நிர்வாகிகளை நியமனம் செய்து அவர்களை களத்திலே இறக்கிவிட்டு இனி கட்சியை யாரும் அசைக்க முடியாது, இனி பாட்டாளி மக்கள் கட்சி யாரும் தொட்டு பார்க்க முடியாது என்று பழைய நிலைமைக்கு கட்சியை வலிமையாக்கிவிட்டு இப்பொழுது அன்புமணியின் மீது அதிரடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அவரை அனைத்து பொறுப்புகளிலிருந்து வெளியேற்றி இருக்கிறார். அவரை கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கி இருக்கிறார்கள். அதற்கடுத்து ஐயாவிடம் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்வி என்னவென்று கேட்டால், செயல் தலைவர் என்ற பொறுப்பிலே அன்புமணி இருந்தார், அவரை செயல் தலைவர் பொறுப்பிலிருந்தும் நீக்கிவிட்டீர்கள், அந்த பொறுப்பிற்கு யாரை போடப் போகிறீர்கள் என்ற கேள்விக்கு செயல் தலைவர் என்ற பொறுப்பு இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கும், அதற்கு பொருத்தமானவரை எப்பொழுது நான் அறிவிக்க வேண்டுமோ அப்பொழுது அறிவிப்பேன் என்று அதிரடியாக இன்னொரு திட்டத்தையும் அறிவித்திருக்கிறார். அதற்கு அடுத்து தேர்தலை எதிர்கொள்ள தயாராகிவிட்டார். இதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், தமிழகத்திலே கால் ஊன்ற முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனையில் எப்படியாவது குளிர்காய முடியுமா என்று பார்க்கிறது. அன்புமணி அவர்களை கட்சியை விட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் நீக்கிவிட்டார். அன்புமணி தனியாக இனிமேல் இன்னொரு கட்சியை அல்லது தான் தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்லிக்கொண்டு ஒரு அரசியலை நடத்துவார். மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் இருந்து கொண்டே தமிழக அரசியலை தீர்மானிப்பார். ஆகவே இவர்கள் பிளவுபட்டு விட்டதால் இனி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிர்காலம் இல்லை என்று சொல்லி இதுவரை வட தமிழகத்திலே கால் ஊன்ற முடியாமல் இருந்த பாரதிய ஜனதா கட்சி வன்னியர்களை வளைத்து பிடித்து வட தமிழகத்திலே கால் ஊன்றலாம் என்று கனவு கண்டு கொண்டு இருப்பார்கள். ஆனால் அந்த கனவு அவர்களுக்கு எந்த காலத்திலும் பலிக்காது. மருத்துவர் ஐயா இருக்கின்ற காலம் வரை, வன்னியர் சமூகத்தில் இருக்கின்ற ஒரு சிலர் வேண்டுமானால் பதவி சுகத்திற்காக, அவர்களுடைய சுயநலத்திற்காக அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகலாம், ஒன்றிய குழு தலைவராகலாம் என்ற கனவிலே மருத்துவர் மருத்துவர் ஐயாவை விட்டு வெளியேறி அன்புமணி அவர்களுடன் இருக்கிறார்கள். அவர்கள் மட்டும் வேண்டுமானால் ஒரு சிலர் பாரதிய ஜனதா கட்சிக்கு போகலாமே தவிர பாட்டாளி மக்கள் கட்சியின் பெரும்பாலான தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு போக மாட்டார்கள். இந்த பிரச்சனையில் குளிர் காயலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைத்தால் அது அவர்களுக்கு பகல் கனவாகவே முடியும். அந்த அளவுக்கு ஒரு வலிமையான தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள், ஏன் இந்தியாவில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள், மத்திய அரசில் ஆட்சி நடத்திய அரசியல் கட்சிகள், இவர்களெல்லாம் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று ஒரு வசனத்தை சொல்லிக் கொண்டிருப்பார்கள், ஒரு வார்த்தை ஜாலத்தை கூறிக்கொண்டிருப்பார்கள், ஒரு சொற்றொடரை அடுக்கி வைத்து அழகாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை தன்னுடைய கட்சியின் நடவடிக்கையின் மூலம் மீண்டும் ஒரு முறை தமிழகத்திலே மருத்துவர் ஐயா அவர்கள் நிரூபித்திருக்கிறார். இயக்கமா மகனா என்று கேட்டால் மகனை விட இயக்கம்தான் முக்கியம். இந்த இயக்கத்தை தான் வளர்த்தெடுக்க வேண்டும். இந்த இயக்கம்தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இயக்கம். இந்த இயக்கம்தான் சமூக நீதிக்கான இயக்கம். இந்த இயக்கம்தான் மது போதையை ஒழிக்கப் போகின்ற இயக்கம். இந்த இயக்கம்தான் பெண்களுக்கு பாதுகாப்பான இயக்கம். இந்த இயக்கம்தான் பின்தங்கிய மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற இயக்கம். இந்த இயக்கம்தான் தமிழக மக்களின் உரிமையை காப்பாற்றுகின்ற இயக்கம். ஆகவே இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவேதான் சில கடுமையான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். இந்த நடவடிக்கையை எடுப்பதற்கு முன்பு ஐயாவிற்கே பாசத்திற்கும் மானத்திற்கும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் அவருடைய உள்ளத்திலே குமுறிக்கொண்டு இருந்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி மக்கள் நலனும் கட்சியின் நலனும் மட்டுமே தனக்கு முக்கியம் என்று இந்த கடினமான முடிவை எடுத்திருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்களை பாராட்டுவதற்கு வார்த்தைகள் இல்லை. இருந்தாலும் அன்புமணி அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் நீக்கியதும், அந்த நீக்குகின்ற சூழ்நிலையை அன்புமணி அவர்கள் உருவாக்கியதும் ஒட்டுமொத்தமாக வன்னியர் சமூகத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஒரு வேதனையை தரக்கூடிய நிகழ்வுதான் என்றாலும் கூட வேறு வழி இல்லை. இந்த சமூகத்தை, இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு ஐயா எடுத்த முடிவை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி எதுவும் இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.